எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. 108, 4, 3, 9. அப்போ ஆரம்பிக்கும் போது பெரிய எண்ணாக எடுத்திருக்கோம், முடியும் பொழுது நமக்கு சிறிய எண் கிடைச்சிருக்கு. அப்போ இந்த இடத்துல வகுத்தலை யோசிக்கலாம். 108 4ஆல் வகுத்துருங்க. வந்த விடைய மீண்டும் 3ஆல் வகுத்துருங்க, 9. அப்போ இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் பயன்படுத்தலாம். 440 8ஆல் வகுத்துருவோம். வந்த விடைய மீண்டும் 5ஆல் வகுத்துடலாம். 11 சரியாக அமைஞ்சிருக்கு. இப்போ இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்துங்க. 756 9ஆல் வகுப்போம். வந்த விடைய 7ஆல் வகுத்துடலாம், 12. அப்போ சரியான பதில் ஆப்ஷன் சி 12.